அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம நெத்திலி கருவாடு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நம்ம நெத்திலி கருவாடு எடுத்திருக்கோம். அதில் வந்து மஞ்சத்தூள் சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இதுவாகவும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயமாகவும் போடலாம். நாங்கள் ரெண்டும் எடுத்திருக்கோம். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் மிளகா பாருங்க, மஞ்சத்தூள், மிள மிளகாத்தூள், தனியாத்தூள், வரமிளகா வரமிளகா போட்டிருக்கோம். கருவேப்பிலை, கடுகு கொஞ்சம். இவ்வளோ தான் நம்ம பொரிக்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கருவாடு எப்படி பொ பொரிக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் காயட்டும். நம்ம நெத்திலி கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம். நல்லா சுடுதண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. வரமிளகா வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கருவாடை போட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா கருவாடை நம்ம பொரித்து பாதி அளவு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட போகிறோம். உடனே பிரட்டிடாதீங்க, கருவாடு நல்லா பொரியட்டும். உடனே திருப்புனீங்கன்னா கருவாடு பிஞ்சிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், கருவாடு நல்லா பாதி வெந்துருச்சு. நம்ம உடனே திருப்புனோம்னா பிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். இப்போ பாதி வெந்துருச்சு. இப்போ இதை ஓரமாக நவுட்டிக்க போகிறோம். நம்ம இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் இப்போ நல்லா வேகட்டும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா செவக்க வேகட்டும், பார்க்கலாம். இப்போ வந்து கருவாட்டுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கருவாட்டிலே கொஞ்சம் உப்பு இருக்கும், ஆனால் நம்ம நல்லா கழுவிட்டோம், அதனால கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதுக்கு மேலே விட்டா வெங்காயம் விட்டால் கருகிரும். அதனால் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லா பக்கத்தும் படுற மாதிரி. நீங்கள் கருவாடை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு கூட வதக்கலாம். அது நாங்கள் வந்து அப்படியே வதக்கிட்டோம். இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான் எனக்கு. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
இது நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வேக விடுங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது, இந்த எண்ணெயிலே தான் இந்த கருவாடு வேகணும். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா அந்த எண்ணெயிலேயே இந்த கருவாடு இன்னும் நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வரணும். கருவாடு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நம்ம மசாலா போட்டு கருவாடு வெங்காயம் ரெண்டுமே நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ வாங்க அழகாக இப்படி எடுத்து வச்சு டெக்கரேஷன் பண்ணிடுங்க. நல்லா தயிர் சோறு, சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சும்மா வெறும் கருவாடு பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பொரிச்சிங்கன்னா இதில் தக்காளி போட்டு தொக்கு மாதிரியும் செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா போட்ட கருவாடு ஃப்ரை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் ஆகும் உடனே உடனே.